அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, பகுதி இரண்டு. பகுதி ஒன்று பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன், மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். வாங்க வீடியோக்குள் செல்வோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி ஜாதகரை குறிக்கும், குரு குழந்தையை குறிக்கும். ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் முதல் குழந்தை குறிக்கும். ஏழாம் இடமும் ஏழாம் அதிபதியும் இரண்டாவது குழந்தையை குறிக்கும். அடுத்து ஐந்தாம் பாவமும் ஏழாம் பாவமும் பெண் ராசி. ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பெண் கிரகங்கள். லக்னாதிபதி நிற்பது நீர் ராசி. நீர் ராசி அனைத்தும் பெண் ராசி. நீர் ராசியில் சனி பிளஸ் குரு சேர்க்கை பெற்று குரு பார்வை மூலமாக மூன்றாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் தொடர்புண்டு. அதாவது குரு பார்வை மூலமாக பெண் ராசிக்கும் பெண் கிரகத்திற்கும் தொடர்புண்டு. அதனால் பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்கும், ஆண் வாரிசு பிறக்காது என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஐந்தில் சனி கேது மாந்தி சேர்க்கை பெற்று சனியின் பார்வை மூலமாக ஐந்தாம் அதிபதிக்கும் குருவுக்கும் தாம்பத்திய ஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் தொடர்பு உண்டு. அதே மாதிரி செவ்வாய் பார்வை மூலமாக ஐந்தாம் அதிபதிக்கும் குருவுக்கும் தாம்பத்திய ஸ்தானத்திற்கும் கலத்திரக்காரனுக்கும் தொடர்பு உண்டு. இதில் ஐந்தாம் இடம் குரு, ஏழாம் இடம். ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டுள்ளதால் இதில் லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகர் மூலமாக குழந்தை பிறக்காது, ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
பதினொன்றாம் அதிபதி நீசம் பெற்று கேதுவுடன் இருப்பதால் ஆழ்மன எண்ணம் நிறைவேறாது என்று அர்த்தம். குழந்தை ஸ்தானத்தில் நீச கிரகத்துடன் கேது இருப்பதால் செவ்வாய் பார்வை பெற்ற சனி தன்னுடைய மூணாம் பார்வை மூலமாக ஐந்தாம் இடத்திற்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் பாக்கியாதிபதிக்கும் தொடர்பு இருப்பதால், இதில் லக்னாதிபதி தொடர்பு இருப்பதால் ஜாதகர் மூலமாக குழந்தை பிறக்காது. ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஐந்தாம் பாவம் பாவகத்திரி, ஐந்தில் மாந்தி. மாந்தியின் பார்வை ஐந்தாம் அதிபதிக்கு உண்டு. ஐந்தாம் அதிபதி சுயசாரத்தில் இருந்தாலும் அது மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி சாரத்தில் இருப்பதால், மேலும் காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதிக்கு சனி கேது தொடர்பு உண்டு. அதே மாதிரி குழந்தைக்காரன் குருவுக்கு சனி கேது தொடர்பு உண்டு. அதனால் நிச்சயமாக ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மாந்திக்கு லக்னமும் தொடர்புண்டு, லக்னாதிபதியும் தொடர்புண்டு. அடுத்து மாந்தியின் பார்வை தாம்பத்திய ஸ்தானத்திற்கு தொடர்புண்டு. மேலும் குழந்தை ஸ்தானத்தில் இருக்கும் ராகு அவயோகி கிரகம், நிற்கும் நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரம். மேலும் முடக்கு ராசி அதிபதியும் முடக்கு நட்சத்திர அதிபதியும் நீச கிரகத்துடன் சேர்க்கை பெற்று குடும்பஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தான அதிபதியை பார்ப்பதால் குடும்பத்தில் குழந்தை மூலமாக புது நபர் வருகை கிடையாது. மேலும் மாந்தியுடன் சேர்ந்த குரு பார்வை நன்மை தராது. குரு பார்வை ஐந்தாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் இருந்தும் பயனில்லை. இதில் திதி சூன்யம் சம்பந்தப்பட்டாலும் பலன் மாறாது. Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.